நண்பர்களே வணக்கம். Netrikann Subramanian. மெட்ரோ திட்டம் கோவைக்கு அறிவிக்கப்பட்டு உறுதியாக்கப்பட்டு முதல் வரைபடத்தில் கோவை உக்கடத்தில் இருந்து சரவணம்பட்டிக்கும் நீலாம்பூருக்கும் போத்தூர் வழியாக வெள்ளலூருக்கும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இரண்டாவது வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா போத்தனூர் வெள்ளலூர் எடுத்துட்டாங்க. இதை தெரிந்தவுடன் போத்தனூர் ரயில் பயனாளர் சங்கம் ஒரு போராட்டத்தை அறிவித்து உண்ணாவிரதம் செல்வதாக இருந்தோம். நோட்டீஸும் வழங்கப்பட்டது. ஆனால் கோவைக்கே மெட்ரோ இல்லை என்ற செய்தி இன்று வெளியாகி உள்ளது. அதில் பலவிதமான கருத்துக்கள் இன்றைக்கு சமூக வலைதளங்களிலும் பத்திரிகையிலும் வந்து கொண்டு இருக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினொன்னுல காங்கிரஸ் மத்தியில் ஆட்சியில் இருந்தபோது பத்தொன்பது நகரத்தை தேர்ந்தெடுத்தாங்க மெட்ரோக்கு. அதுல கோயம்புத்தூரும் ஒண்ணு. இரண்டாயிரத்தி பதிமூணுல கோயம்புத்தூர் வர்த்தக சபை அமைப்புகள் இந்தியாவின் மெட்ரோமேன் என்று அழைக்கப்படக்கூடிய ஐயா ஸ்ரீதர் அவர்களை கோவைக்கு அழைத்து வந்து ஒரு ஆய்வு செய்து அவர் ஒரு அறிவிப்பை அறிவித்து விட்டு சென்றார். Coimbatore is the right choice, best place for metro என்று சொல்லிவிட்டு சென்றார். வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷி பட்டம் வாங்கணும் என்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்தியாவின் மெட்ரோமேன் என்று அழைக்கப்படக்கூடிய ஐயா ஸ்ரீதர் அவர்களே வசிஷ்டராக இருந்து இந்த மெட்ரோ திட்டத்தை அறிவிச்சு போயிட்டார். அப்புறம் அதுல என்ன சந்தேகம் ஐயா? ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே இருபது லட்சம் இருந்து பாப்புலேஷன். இப்ப என்ன பாப்புலேஷன் இருக்கும்? கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேல இருக்கும். தமிழக அரசு ஒரு டிபிஆர் ரிப்போர்ட் தயார் செய்து மத்திய அரசுக்கு அனுப்பியிருக்கு. அதுல ஏதாவது குறைபாடு இருந்தா அவங்க மாநில அரசுக்கு காது காது வச்ச மாதிரி சொல்லி இதை கரெக்ட் பண்ணி அனுப்புங்க, உடனடியாக நாங்கள் சாங்ஷன் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா பிரின்சிபலா they agree for metro. மத்திய அரசு மெட்ரோ இங்கே கொண்டு வரதுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனா அதெல்லாம் இல்லாம பேப்பர் ஒர்க்கில் கரெக்ஷன் வர்றதுக்கு பதிலாக இந்த விஷயம் லீக் ஆகி திருப்பி அனுப்பி அனு அனுப்பியாச்சு, இனி மெட்ரோ கிடையாது கோயம்புத்தூருக்கு, மதுரைக்கு கிடையாது என்று சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? What is the hidden agenda? பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியம் என்ன? So what is the politics going on here? அப்போ இது ஒரு சீப் பாலிடிக்ஸ் இல்லையா, டர்ட்டி பாலிடிக்ஸ் இல்லையா, வேற எலெக்ஷனுக்கு தகுந்த மாதிரி இது இல்லையா? இப்போ கோயம்புத்தூர் எந்த விதத்துல சார் குறைந்து போயிது? நீங்க பாருங்க, Coimbatore the best industrial city. இங்க motor, pump set, grinder, automobile spares, பல இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட்ஸ் இங்கே தயார் பண்றாங்க. அது மட்டுமல்ல, ஐடி செக்டர்ல நம்ம பூம் ஆயிட்டு இருக்கோம். So fast growing city in I T sector Coimbatore. அது மட்டுமல்ல, பெஸ்ட் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் கோயம்புத்தூர்ல இருக்கு, பெஸ்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் கோயம்புத்தூர் இருக்கு. இந்தியா பூரா இருக்கக்கூடிய மற்ற மாநில மக்கள் இங்க படிப்பதற்கும் மருத்துவம் பார்க்கறதற்கும் கோயம்புத்தூருக்கு வராங்க. அது மட்டுமல்ல, Coimbatore is the central place for Ooty, Coonoor, Valparai இங்க செல்வதற்கெல்லாம். என்னதான் மேட்டுப்பாளையம் இருந்தாலும் பொள்ளாச்சி இருந்தாலும் கோயம்புத்தூர் தான் சென்டரா வைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, கோயம்புத்தூரும் ஒரு ஆன்மீக பூமி சார்.
இங்க வந்து மருதமலை இருக்கு, பேரூர் இருக்கு, எல்லாத்துக்கும் மேல இன்டர்நேஷனல் லெவலில் உலக லெவலில் பிரசித்தமா இருக்கக்கூடிய ஈஷா யோகா சென்டர் கோயம்புத்தூர் தான் இருக்கு. அப்போ ஒரு மெட்ரோ எவ்வளவு ஒரு அவசியமான விஷயம் நீங்க சொல்லுங்க பார்க்கலாம் கோயம்புத்தூருக்கு. இதெல்லாம் தெரிந்தும் ஏன் புறக்கணிக்கிறாங்க? ஏன் இப்படி ஒரு பாலிடிக்ஸ் நடக்கிறது? இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா மாண்புமிகு ச கோவை சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் மேடம் அவர்கள் ஒரு பத்திரிகையிலும் ஊடகங்கள சில செய்தி வந்ததா சொன்னாங்க. நாமளும் படிச்சோம், பிபிசி இதெல்லாம் கொடுத்திருந்தாங்க. அதான் கோயம்புத்தூருக்கு ரோடு நேரோவா இருக்கு, பெரிய கடை வீதி ரோடு நேரோவா இருக்கு, டாக்டர் நஞ்சப்பா ரோடு நேரோவா இருக்கு, கட்டடங்கள் இடிக்கப்பட வேண்டும், கடைகள் இடிக்கப்பட வேண்டும். ஒரு டவுன் டெவலப் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பா கட்டடங்கள் இடிச்சு தான் தீர வேண்டும். எல்லா இடத்துலயும் மெட்ரோ போன இடத்துல கட்டடங்களை வந்து இடிச்சிருக்காங்க, கடைகளை இடிச்சிருக்காங்க, லேண்ட் அக்வயர் பண்ணியிருக்காங்க, விலைக்கு வாங்கியிருக்காங்க. எத்தனை கோடி நீங்க பணம் கொடுக்குறீங்க அந்த லேண்ட் பூமி வாங்கும் போது அவங்க கிட்ட இருந்து நஷ்டீடு கொடுக்காமையே சும்மாவா நம்ம வாங்குறோம்? சரி, இதாவது கட்டடத்தை இடிச்சா இன்னொரு பக்கம் கட்டிக்கலாம். ஆனா விவசாய பூமிகளை அழிச்சிருக்கோம். எட்டு வழிச்சாலை, பத்து வழிச்சாலை, ஆறு வழிச்சாலை போறதுக்கு, ரயில்வே தண்டவாளம் போறதுக்கு விவசாய பூமியை அழிச்சிருக்கோம். அதெல்லாம் சோறு போடுற பூமி. மலைகளை குடைஞ்சிருக்கோம், மரங்களை வெட்டி இருக்கோம். சமயத்துல பாத்தீங்கன்னா நெய்வேலி லிக்லைட்ல பைப்பு போடுறதுக்காக விவசாய பூமி வழியா கொண்டு போனாங்க. அதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். அதெல்லாம் நமக்கு சோறு போடுற பூமியே அழிச்சோம் நாம. அப்படி இருக்கும்போது ஒரு மெட்ரோக்காக கடைகள் இடிக்கப்பட்டு ரோடு ஆக்கிரமிப்புகளை எடுத்தோம்னு சொன்னா அது என்ன தவறு? சும்மா நாம எடுக்கலையே, காசு கொடுத்தான்னு எடுக்கிறோம். ஆக இதையெல்லாம் சொல்லி ஒரு சப்பக்கட்டு கட்டி சொல்லுவது என்று சொன்னால் எந்த விதத்துல நியாயம்? எல்லாத்துக்கும் மேல என்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு வந்தா உடனடியா மெட்ரோ வரும். அப்ப என்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு வந்தோன்னா உடனே ரோடெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா அகலமாயிருமா சொல்லுங்க? கட்டடம்லாம் இடிக்காம பண்ணிட முடியுமா? இல்ல அப்ப நீங்க கட்டடம் இடிச்சா சரியா இருக்குமா? இது எந்த அடிப்படையில இவங்க இதெல்லாம் சொல்றாங்கன்னு நமக்கு தெரிய மாட்டேங்கிறது. இதே வானதி சீனிவாசன் மேடம் அவர்கள் கோயம்புத்தூர்ல ஜெயிப்பதற்கு கோயம்புத்தூர் வாழும் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, தேர்ந்தெடுத்திருக்காங்க, ஜெயிச்சிருக்காங்க. இதே நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அண்ணாமலைஜி அவர்களுக்கு கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர் வாக்களிச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் உங்களை ஆதரிக்கலையா, வாக்களிக்கலையா? அந்த மக்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? சரிங்க, உங்க ஆர்குமெண்ட்டுக்கு உங்களையே நாங்க கொண்டு வரோம் என்டிஏ கூட்டணின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க என்ன சொல்லுவீங்க? இது கூட்டணி ஆட்சி, என்டிஏ ஆட்சி, நீங்க தனியா பாஜக கொண்டாங்க இருநூத்தி முப்பத்தி நாலு இடத்துல, அப்ப நாங்க வந்து மெட்ரோ கொண்டு வரோம், அது வரைக்கும் உட்காருங்க அப்படிம்பீங்க. இப்போ உங்க பேச்சையெல்லாம் நம்பி கேட்கறதுக்கு தமிழக மக்கள் அந்த அளவுக்கு முட்டாளர்கள்ங்கிறத நான் நினைக்கிறேன். இங்க உள்ளவர்கள் வந்து பகுத்தறிவு உள்ளவர்கள், மற்றவங்க மாதிரி சிந்திக்கக்கூடியவங்க அல்ல. எது சரி எது தவறு என்று சிந்திக்கக்கூடியவர்கள். நீங்க மக்களுக்கு ஒன்றை செய்து அதுக்கு பிறகு மக்களை சந்திச்சு எங்களுக்கு நீங்க வாக்கு போடுங்க, எங்க ஆட்சியை கொண்டாங்க அப்படின்னு சொன்னா அதுல நியாயம் இருக்கு. ஒருத்தர் செய்கிறத தடை பண்ணிட்டு எங்களை கொண்டா நாங்க செய்கிறோம் என்று சொன்னா அது எந்த விதத்துல நியாயம்?
ஸோ இது ஒரு முற்றிலும் சரியில்லாத ஒரு அணுகுமுறை. ஆகவே மத்திய மாநில அரசுகள் மீண்டும் ஆய்வு செய்து, குறிப்பாக மத்திய அரசு தமிழகத்தையும் கோவையும் வஞ்சிக்காமல் மெட்ரோ திட்டத்தை உடனடியாக கொண்டு வர வேண்டும். அதிலும் குறிப்பாக உக்கடத்திலிருந்து போத்தனூர் வெள்ளலூர் வரை இந்த மெட்ரோ திட்டம் அறிவிக்கப்பட வேண்டும் என்று தாழ்மையாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.